நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு PROSOPIS CINERARIA ஜண்டுன்னு சொல்லுவாங்க, வன்னி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வன்னி மரம். இந்த வன்னி மரத்தோட இலைகள், பூக்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் காதணி அணிகிற மாதிரி ஒரு காதணி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். டோலக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட இலை அமைப்பு பார்த்தீங்கன்னா பறவைகளோட சிறகுகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி நிறைய மரங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள். கருவேல மரம் பார்த்துருப்பீங்க, கருங்காலியோட மரம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வன்னி மரத்தை வீட்டுகளில் வளர்ப்பாங்க. வன்னி மரம் வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சிவன் கோயில்கள்லையும் பார்க்க முடியும். இந்த கருங்காலி மரம், கருவேல மரம், அதோட இலைகளும் பார்த்தீங்கன்னா மரங்களும் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வன்னி மரம் மாதிரி தான் இருக்கும். அதோட வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுக்கு இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா பூக்கள் வேறு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. கருவேல மரத்தோட பூக்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துலேயும் இருக்கும், வெள்ளை நிறத்துலேயும் உருண்டை உருண்டையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் அணிகிற காதணி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு அழகான பல வண்ணங்களில் இருக்கும் இந்த வன்னி மரத்தோட பூக்கள். இந்த வன்னி மரத்தை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சிவன் கோயில்களில் பார்க்கலாம். நிறைய பேர் வீட்டிலையும் வளர்ப்பாங்க. ஒரு சிறு மரமாக தொட்டியில் வளர்த்து வருவாங்க. அது வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு நினைப்பாங்க. இந்த வன்னி மரத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த வன்னி மரத்தோட இலைகள், இதோட பட்டை, இதோட பூ எல்லாத்துலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதோட மருத்துவ குணங்களை விவரமாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வன்னி மரம், PROSOPIS CINERARIAன்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் சமீன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஜெண்டுன்னு ஒரு பேரும் இருக்குது. இந்த வன்னி மரத்தோட பட்டையை ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துக்கிட்டு, இல்லாட்டினா பொடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 கிராம் வரைக்கும் பொடியை எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால வாத ஜன்னி சரியாகும். இது வந்து ஜுரத்தை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு முத்தோச சமணியாகும். வாத பித்த கபம் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியது, சமன் பண்ணக்கூடியது இந்த வன்னி மரப்பட்டை.
நண்பர்களே, வன்னி மரத்தோட இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால காய்ச்சல் இது குணப்படுத்தக்கூடியது. புண்கள், உடலில் புண் ஏற்பட்டிருக்கும் போது இது ஒரு உள்மருந்தாக குடிச்சிட்டு வரனால புண்களை ஆற்றக்கூடியது, ஈரலுக்கு பலம் தரக்கூடியது, வாத நோய்களை இது போக்கக்கூடியது. இது ஒரு முத்தோச சமணியாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறு பூச்சிகள், வண்டு, குளவி, தேன், தேள் போன்ற சிறு பூச்சிகள் கடிச்சிருந்தால் அந்த சிறு பூச்சிகளோட விஷத்தை போக்கக்கூடியது இந்த வன்னி மர இலை கஷாயம். நண்பர்களே, வன்னி மரத்தோட மரப்பட்டை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிட்டு அல்லது 2 கிராம் வரைக்கும் அதோட பொடி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 10 மிளகு அரைச்சி போட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி சீரகம் விட்டு நீரிட்டு காய்ச்சி அதை தினசரி குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயாளிகளுக்கான இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையும், கொலஸ்ட்ரால் குறைக்கக்கூடியது, காய்ச்சல் இது தணிக்கக்கூடியது. நண்பர்களே, வன்னி இலைகளை அடிக்கடி தீநீராக குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படாது. பெண்களுக்கு கருவுற்ற ஆரம்ப காலத்தில் இந்த வன்னிமர இலை கஷாயத்தை குடிச்சிட்டு வரனால கருச்சிதைவு ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கு இது குறைக்கக்கூடியது, வெள்ளைப்போக்கை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வன்னி மரத்தோட இலைகளை அரைச்சி தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை வடிகட்டி ஆறாத புண்களில் போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் ஆறும். உடம்புல அடிபட்ட வீக்கங்களை அது போட்டுட்டு வரனால வீக்கங்கள் சரியாகும். நண்பர்களே, வன்னி மரத்தோட இலைகளை நீரிட்டு காய்ச்சி குளிக்கிற தண்ணியில் அதோட கலந்து குளிச்சுட்டு வரனால தோல் நோய்கள் வராது. நண்பர்களே, ஒரு பிடி வன்னி மர இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால தலை சுற்று சரியாகும், மயக்கம் சரியாகும், இருமல் சளியை சரி செய்யக்கூடியது, நரம்புகளை இதை பலப்படுத்தக்கூடியது. இது வந்து ஒரு முத்தோச சமணின்னு சொல்லுவாங்க. பித்தத்தினால் ஏற்படுற தலைவலி, தலை சுற்று, மயக்கத்தை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வன்னி மரப்பட்டையை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால மூட்டு வலி சரியாகும், எலும்பு பலவீனம் இது சரி செய்யக்கூடியது, உடல் வலி, உடல் வீக்கத்தை சரி செய்யக்கூடியது இந்த தீநீர். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வன்னி மரம். வன்னி மரத்தோட பூக்கள், அழகான பூக்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பூக்களை ஒரு 5லேருந்து 10 பூக்கள் எடுத்து நசுக்கி போட்டு அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு நீரிட்டு காய்ச்சி அதை அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால பல்லீறுகளில் ஏற்படுற வீக்கம், பல்லீறுகளில் ஏற்படுற இரத்த கசிவை சரி செய்யக்கூடியது, மூக்கிலிருந்து வரக்கூடிய இரத்த கசிவை சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, கருவுற்ற தாய்மார்கள் ஆரம்ப காலத்தில் இந்த வன்னி மரத்தோட இலைகளை நீரிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால கருச்சிதைவு அபார்ஷன் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த வன்னி மரத்தில் வர்ற பிசின், ரெசின் சொல்லுவாங்க, அந்த பிசினை கொஞ்சம் எடுத்து ஒரு சிறு சுண்டைக்காய் அளவு எடுத்துக்கொண்டு நீரிட்டு காய்ச்சி பெண்கள் கருவூட்ட நேரத்தில் குடிச்சிட்டு வர்றதுனால பெண்களுக்கு சுகப்பிரசவம், நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த வன்னி மரம் அதிக அளவில் பார்த்திங்கன்னா பாலைவன பகுதிகளில் அதிக அளவில் காணப்படும். இதுக்கு அதிக நீர் தேவைப்படாது. நண்பர்களே, வன்னி மரப்பட்டையை ஒரு சிறு துண்டு எடுத்து நீரிட்டு காய்ச்சி பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால செரிமான சீர்கேடுகளை அதை சரி செய்யக்கூடியது, அல்சரை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இந்த வன்னி மரப்பட்டையை சிறு துண்டை எடுத்து அதை நல்லா அரைச்சி விழுதாக்கி உடம்புல வலி வீக்கம் எங்கே இருந்தாலும் அதில் போட்டுட்டு வரனால அது சரியாகும். அது மட்டும் இல்லாமல் கட்டியில் போட்டுட்டு வரனால கட்டிகள் பழுத்து உடையக்கூடியது. விஷப்பூச்சிகள் கடித்த இடங்களில் தேள், வண்டு போன்ற விஷப்பூச்சிகள் கடித்த இடத்துல இந்த வன்னி மரப்பட்டையை அரைச்சி அந்த விழுதை கொஞ்ச நேரம் அதில் கட்டி வைக்கிறனால விஷம் இறங்கும், வலி சரியாகும்.